retro நம்ம எதிர்பார்த்ததை விட இந்த படம் மிகப்பெரிய வெற்றி அடைஞ்சிருச்சு. சொல்லி வச்ச மாதிரி பார்த்தீங்கன்னா சூர்யாவுக்கு இந்த படம் ஒரு கம்பேக் படமாக அமைஞ்சிருச்சு. அது மட்டும் கிடையாது, சூர்யாவோட ஹேட்டர்ஸ்க்கு இந்த படம் மிகப்பெரிய ஒரு பதிலடி கொடுத்துருக்குது. ஏன்னா தொடர்ந்து சூர்யாவோட படங்கள்லாம் பெருசாக போகவே இல்லை. அதனால் பார்த்தீங்கன்னா சூர்யா ரசிகர்கள்லாம் ரொம்பவே சோர்ந்து போயிருந்தாங்க. இப்போது இந்த படம் retro படம் அபார வெற்றி அடைஞ்சதால் அவங்களால தாங்கிக்கவே முடியாமல் இந்த படம் பெருசாக போகலை, ஃப்ளாப்பு அப்படி இப்படின்னு ஏகப்பட்ட நெகட்டிவ் ட்ரோல்ஸ் மீம்ஸ் எல்லாம் பரவிட்டுருக்காங்க. ஆனால் ரசிகர்கள் அதை நம்ப தயாராக இல்லை. படத்துக்கு மாபெரும் வெற்றியை கொடுத்துட்டாங்க. இப்போ இந்த நேரத்தில் பார்த்தீங்கன்னா சூர்யாவோட அடுத்த படங்கள் லைனப்பை நம்ம ஏற்கனவே சொல்லிட்டோம். வாடிவாசல் இருக்குது, வெங்கி அட்லூரி படம் இருக்குது, அப்படி இப்படின்னு. ஆனால் கார்த்திக் சுப்புராஜோட அடுத்த படம் யார், என்னவா இருக்கும் அப்படிங்கிற அந்த ஒரு கேள்வி இருக்குது இல்லையா? ஒரு பக்கம் சூப்பர் ஸ்டார் ரஜினியை வச்சு அவர் இயக்குவாரா, இல்லை அஜித்தை வச்சு இயக்குவாரா, இல்லை தளபதி விஜய் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு எலெக்ஷனுக்கு அப்புறம் வந்து அந்த படத்தை இயக்குவாரா அப்படிங்கிற பல்விதமான யோசனைகள்லாம் ஒரு பக்கம் எல்லாம் போயிட்டுருக்கு. ஆனால் நம்ம விசாரித்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா லோகேஷ் கனகராஜ் எப்படி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ராவான கேங்ஸ்டர் படம், பெரிய ஹீரோக்களோ சின்ன ஹீரோக்களோ அந்த படத்தை எடுத்து ஜெயிக்கிறாரோ அதே மாதிரி ஸ்டைல் தான் நம்ம கார்த்திக் சுப்புராஜுக்கும். ஸோ ரெண்டு பேருக்குமே தெலுங்கில் மிகப்பெரிய உள்ள ரசிகர் கூட்டம் இருக்குது. அதனால் நம்ம கார்த்திக் சுப்புராஜ் அடுத்ததாக இயக்க போகிறத நம்ம தெலுங்கு ஹீரோ தான், வேறு யாரும் இல்லை, நானி தான். இன்னொரு கோஇன்சிடென்ஸ் எப்படின்னா, இதே retro படம் ரிலீஸ் ஆன அன்றைக்கி தான் நம்ம நானி நடித்த ஹிட் த்ரீ மூவியும் ரிலீஸ் ஆச்சு. இந்த நேரத்தில் நானியவே கார்த்திக் சுப்புராஜ் தன்னுடைய அடுத்த படத்தை இயக்கிறார் அப்படிங்கிறது கூடுதல் ஒரு சர்ப்ரைஸு. ஸோ பொறுத்து வந்து பார்ப்போம். நானி அவர்கள் ஏற்கனவே தமிழ் எல்லாருக்கும் தெரிஞ்ச ஒரு ஹீரோ, தமிழ் சரளமாக பேசக்கூடிய ஒரு ஹீரோ, தமிழை நேசிக்கக்கூடிய ஒரு ஹீரோ. அவருக்கும் தமிழில் தன்னுடைய ஒரு பெரிய பிஸ்னஸை வந்து பெருசு பண்ணணும், தன்னுடைய அந்த மார்க்கெட்டை பெருசு பண்ணுற ஆசை இருக்குது. ஸோ பொறுத்து வந்து பார்ப்போம் கார்த்திக் சுப்புராஜோட படம் அவருடைய ஆசையை நிறைவேற்றுதா இல்லையா அப்படின்னு. நானி அவர்கள் ஒரு தமிழ் ஹீரோவாக உள்ளே வரும்போது மக்கள் ஏற்றுக்குவாங்களா இல்லையா அப்படிங்கிறதையும் கமெண்டில் சொல்லுங்கள்.